பெரிய பிரச்சனை நடக்குது உங்களாலதான். உள்ளூர் வண்டியை தவிர வெளியூர் வண்டி உள்ள வராதீங்க.
போனை தள்ளி விடுறா, தள்ளி விடுறா, கட் பண்ணிடுறா.
பன்னெண்டு வண்டி வந்து தண்ணி கொடுத்துட்டு நீங்க யாரும் உள்ள போகாதீங்க. அதனாலதான் இவ்வளவு நேரம் மாடே அதனாலதான் விடாம வச்சிருந்தாங்க.
ஏ நான் தான் இழுத்து விடுற ஆப்ஷன் இருக்குன்னு சொன்னேன்ல.
பன்னெண்டு வண்டியை தவிர உள்ள யாரும் வராதீங்க.
போனே.
ஏ இழுத்து விடுற ஆப்ஷன் இருக்கா இல்லையாடா?
அது இருக்குனே, நீ போனே.
போனேன்றா, நீ போனேன்றா.
இருக்கா இல்லையா?
இருக்குனே, போனே.
ஏ போன் ஏறுறா, ஓடிக்கிட்டு
எடுக்கிறேன், அதை தான் எடுக்கிறேன். ஆ ஆ லைட்டாக மெதுவாகவே போனேன். ஆ ஆ போ போ. இது எத்தனாவது போய்கிட்டு இருக்கு வீரகுமார்? எத்தனாவது போயிட்டு இருக்கு? ஆ ஆ ஃபஸ்ட். சரி, வெறும் செடி தானே, கட் பண்ணிடவா? ஆ அப்படியே போனேன்.
அண்ணா மாட்டுக்கு பின்னாடி கொஞ்சம் எட்டி வாங்கினா காலில் விட்டுறாதீங்க. மாடு நொறுக்கிருப்பாங்கன்னா கொஞ்சம் எட்டி வாங்க. அண்ணா எதுக்கு இந்த முத மாட்டுக்கு 50 வண்டி வண்டியை ஒதுக்குங்க. பின்னாடி மாடு
அண்ணே போனேன் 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 போனேன்.
ஒதுக்குங்க, மாட்டை ஒதுக்கியா.
ஆ மெதுவா போ, மெதுவாகவே போ, மெதுவாகவே போ, மெதுவாகவே போ. ஆ இப்படியே போ. ஓகேண்ணே. கிளார் அடிக்குது இந்த லைட்டு.
ஆடேடு ஆடேடு.
அந்த ஆளு அங்கடா.
அங்கே ஏறா நீ. ஏ ஆளை நல்லா ஜூம் பண்ணி எடுத்துக்க. ஏ அவன் தானே ஓட்டுறான்.
நானே கோணலாக உட்காந்துருக்கேன். எட்டி பொரியல் பரவாயில்லையா? சரி சரி, அங்கே போனேன் அங்கே.
இரண்டாவது பரிசினை பெறுவதற்கு ரெண்டு மண்ணிற்கு சின்ன வீடிற்கு பெருமை சேர்த்திட
அவ்வளோதானே, அப்படியே போனேன் அப்படியே போனேன்.
அதனை ஓட்டி வருகின்ற சாரதி காலையை குட்டி
வளைச்சிரு வளைச்சிரு
17 30
வளைச்சிரு வளைச்சிரு.
போயாது. மற்ற கால்கள் வரல. அப்புறம் போய் முத மாட்டுக்கு போயா
தள்ள தள்ள தள்ள, நான் பிடிச்சிக்கிறேங்க.
மாடு.
போ போ, கொஞ்சம் தூரம் தான் போ. வளர்த்து கொடு, யாராவது வளர்த்து கொடு. அண்ணா ஓட்டுடா அண்ணா.
ஓட்டு விடுனே. என்னைய பிடிச்சிக்கிறாடி. ஏன்டா அப்படி பண்ண? மெதுவாகவே வரட்டும், மெதுவாகவே போ மெதுவாகவே போ. மெதுவாக போனேன். 2XL தான் இருக்கு. ஏனே ஏனே இவ்வளோ காஸ்ட்டு? ஆ
சும்மா கொஞ்சம் பைய போட்டா அண்ணா, சும்மா கொஞ்சம் பைய போட்டா.
லைட்டாக போய்க்க,
ஆனா இங்க சொல்லிட்டாங்க, மன்றத்தை சேர்ந்த 3 உறுப்பினர்களும் சொல்லிட்டாங்க. நீ கல்யாணம் நீலகண்டன் பெரிய ஆனா 3 பேரும் சொல்லிட்டாங்க. பரிசு கொடுக்க மாட்டாங்கன்னா நீங்க கோச்சிக்க கூடாது, பரிசு கொடுக்க மாட்டாங்க. கோச்சிக்க கூடாது, பரிசு கொடுக்க மாட்டாங்க. கொஞ்சம் நீங்க ஒத்துழைப்பு கொடுங்க. முத மாட்டுக்கு பின்னாடி எந்த ஒரு வாகனமும் வராதியா.
லைட்டாக மெதுவாக போ, லைட்டாக மெதுவாக போ.
அண்ணா தயவு செய்து முத மாடு ரொம்ப சிரமப்பட்டு ஓட்டிக்கிறாப்ல. அந்த 17 சண்டைக்கு சேர்ந்து வந்து பற்றி
ஜூம் அவுட் பண்றா, ஜூம் அவுட் பண்ணிடுறா.
மாடு மாடு பக்கத்துல வருது. அண்ணா தயவு செய்து வந்துருங்க.
போ போ போ.
நம்ம மாடு இல்லடா.
சொன்னா எடுத்துட்டு வருவோம். எல்லா மாட்டும் எடுக்கணுமா இல்லையா?
ஆ போனேன் போனேன். ஏய் தள்ளாதடா, மெதுவாகவே போ. இனிமே நான் பிடிச்சிறேன். ஏய் ஏனே இப்படி குலுங்குதே? ஆ 3xலேயே வச்சுருக்கேன், நீ போ.
பைக்கெல்லாம் நல்லா நேரா போயிருங்க.
மெதுவாக ஓட்டிக்கணே.
அலோன்ஸ் வண்டி நல்லா பின்னாடி கொண்டு போயிருங்க. பின்னாடி ரெண்டாவது மாட்டுக்கு வர்ற வண்டியை ஸ்லோ பண்ணுங்க.
ஆ
ரெண்டாவது மாட்டுக்கு வர்ற வண்டியை ஸ்லோ பண்ணுங்க. ரெண்டாவது மாட்டுக்கிட்ட வர்ற பைக்கை குறைங்க.
என்னண்ணே?
மாடு சாரதி வரட்டு, வண்டியை சைடு.
மாட்டோட வர்ற வண்டி அங்கேயே நிப்பாட்டுங்க. மாட்டோட வர்ற வண்டி அங்கேயே நிப்பாட்டுங்க. மாட்டோட வர்ற வண்டி அங்கேயே நிப்பாட்டுங்க. மாடு வர்ற அங்கே நிப்பாட்டுங்க. மாட்டோட வர்ற வண்டி மாட்டுக்கிட்ட வருது, அங்கேயே இருங்க. மாட்டுக்கிட்ட வராதீங்க. சாரதி பாத்துக்கோங்க. வண்டியை நிப்பாட்டுங்க.
சொல்றாங்களா பாரு. நம்ம
கொஞ்சம்
அதுக்கு தான் வண்டியை கொண்டா திருவக்கூடாது. வண்டியை ஓரங்கட்டி நிப்பாட்டி தான் மாடு எங்கிட்டு ஓடும்? வண்டியை திருவிழா பைப்பு தான் ஓட தெரியும். மாடு.